வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்றைக்கு எடுத்துள்ள தலைப்பு, தாய் தகப்பனை கடைசி காலத்திலோ வயதானது பிறகோ நமது பிள்ளைகள் நம்மளை ஒழுங்காக பராமரிப்பார்களா, அன்பு செலுத்துவார்களா, கடைசி காலகட்டத்தில் நம்மளை கவனிப்பார்களா என்றுதான் இன்றைய தலைப்பு. அப்படி எல்லா வகையிலும் நம்மை பாசத்தோடும் பொறுப்போடும் பார்த்து கொள்ள எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இன்று நாம் பேசப்படும் தலைப்பாகும். குறிப்பாக அதிகமாக தோன்றும் முதியோர் இல்லமே அதற்கு சாட்சி. எந்த அளவுக்கு பார்க்கவில்லை என்பதும், கிட்டத்தட்ட சரியாக நடைமுறையில் பேசுவதில்லை, ஒரு சிலர் உணவு கூட ஒழுங்காக கொடுப்பதில்லை என்ற ஒரு பல சமுதாய சீர்கேடையும் நாம் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் கடைசி வரைக்கும் ஒழுங்காக பார்க்கின்ற பிள்ளைகளுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதுதான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அது பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, தனக்கும் உங்களுக்கும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனாரை பார்த்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு இருந்தால் தான் அவர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள் என்பதுதான் இன்றைக்கு நாம் நடைமுறை. அதற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் கடைசி காலத்தில் நம்மை பார்க்குமா பார்க்காது என்றதை பார்த்துவிடும். குறிப்பாக தாய் தந்தையை ஒரு மனிதன் பார்த்துக் கொள்வானா என்றதை ஜாதக ரீதியாக நாம் இன்று இப்பொழுது பார்க்க போகின்றோம். முதலில் தந்தையை எடுத்துக்கொள்வோம். ஒரு எந்த 12 ராசிக்கும் ஒரு சில உதாரணங்களை தருகிறேன். கன்னிகா லக்னத்தை உதாரணமாக முதலில் எடுத்துக்கொள்வோம். 9ஆம் வீடு தந்தையை பார்த்துக் கொள்வதற்கு 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவானும் சூரியனும் நன்றாக இருக்க வேண்டும். தந்தையை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதியும் சூரியனும் நல்லபடியாக இருந்தால்தான் அந்த மனிதர் தந்தையை பார்த்து கொள்வார். தாய்க்கு 4ஆம் வீடும் 4ஆம் வீட்டு அதிபதியான குருவும் சந்திர பகவானும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அவர் தாய் தகப்பனை கடைசி வரைக்கும் பார்த்துக் கொள்வார். இதே உதாரணமாக நாம் பார்ப்போம். லக்னத்திலே குரு என்று வைத்துக் கொள்ளுங்கள். 9இலே சுக்கிரன், 5இலே சந்திரன், 7இலே குரு, 10இலே சூரியன். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் ஒரு உதாரணம் மூலமாக அவர் தாய் தகப்பனை கடைசி காலகட்டம் வரைக்கும் அவர் பார்த்துக் கொள்வார். குறிப்பாக இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் கடைசி வரைக்கும் தாயையும் பார்த்துக் கொள்வார், தந்தையும் பார்த்துக் கொள்வார். மற்றும் சில உதாரணங்களை இப்பொழுது பார்ப்போம். ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 9 10 கூடிய சனி பகவான் 10இலே ஆட்சி பெற்று இருப்பார். ஆக முதலிலே சொன்னேன், 9ஆம் இடம் 9ஆம் வீட்டு அதிபதியும் சூரிய பகவானும் அற்புதமாக இருந்தால் அந்த பிள்ளை கடைசி வரையும் தாய் தகப்பனை பார்ப்பார். 10இலே சனியும் 11இலே சூரியனும் 5இலே குருவும் இருந்தால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்கள் தனது தந்தையை கடைசி வரைக்கும் பார்ப்பார்கள் என்பது ஒரு உதாரணம். தாய் ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டால் 4ஆம் வீட்டு அதிபதி தான் தாய். 4 கூடிய சூரியன் 4இலே ஆட்சி பெற்று குரு பகவான் 8இலே இருந்து 4இலே இருக்கின்ற சூரியனை பார்த்தால் அவர் மிதுன ராசியாக இருந்தால் சந்திரனையும் பார்த்தால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்கள் தாயையும் தந்தையும் கடைசி வரைக்கும் பணம் இருக்கிறதோ இல்லையோ கடைசி மூச்சு உள்ளவரை நல்லபடியாக பார்ப்பார்கள். அவர்கள் மறைவுக்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிராந்தத்தை ஒழுங்காக செய்வார்கள் என்பதுதான் உண்மையாகும். மற்றும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். மகர லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 9ஆம் வீட்டு அதிபதியான கன்னி புதன் அங்கே ஆட்சி பெற்று இருப்பார் என்று வைத்துக் கொள்வோம். 3இலே குரு ஆட்சி பெற்று இருப்பார். 4 கூடிய தாய்க்கு 4 கூடிய செவ்வாய் 4இலே ஆட்சி பெற்று கடகராசியாக இருந்தால் தாய் கிரகமான சந்திரனையும் குரு பார்ப்பார். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருப்பவர்கள் தாயையும் தந்தையும் கடைசி வரைக்கும் பார்ப்பார்கள் என்பதுதான் உண்மை.
ஜாதக ரீதியால் ஒரு பக்கம் இருக்கட்டும், நடைமுறையில் ஒவ்வொரு மனிதனும் கடைசி காலம் வரைக்கும் தனது குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காக தாய் தகப்பன் தியாகம் செய்து வாழ்கிறார்கள். அவர்களை முடிந்த அளவு பார்த்து கொள்வதுதான் எல்லா வகையிலும் இருக்கும்போதும் சரி, மறைவுக்கு பிறகும் சரி, அந்த தர்மம் தான் ஒரு மனிதனை காப்பாற்றும் என்பது காலாகாலமாக இருக்கின்ற உண்மையாகும். இது இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால், குறிப்பாக மூன்றை மட்டும் சொன்னோம், பொதுவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசி, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதியும் சூரியனும் வலிமையாக இருந்தால் தந்தையை ஒழுங்காக பார்த்துக் கொள்வார்கள். ஒரு சிலர் தாயை பார்த்துக் கொள்கிறார்கள், தந்தையை பார்ப்பதில்லை. சிலர் தந்தையை பார்க்கின்றார்கள். இப்படி மாறி மாறி இருப்பதும் உண்டு. அதுவும் தவறு. தாய் தகப்பன் இருவரையும் பார்க்க வேண்டியதனுடைய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. தாயை பார்ப்பதற்கு 4ஆம் வீடும் 4ஆம் வீட்டு அதிபதியும் சந்திரனும் அருமையாக ஜாதகத்தில் அமர்ந்தால் அவரை கடைசி காலகட்டம் வரைக்கும் தாயையும் தந்தையும் ஒரு மனிதன் பார்த்துக் கொள்வான் என்பதுதான் இன்றைய நாம் எடுத்துக்கொள்ள உள்ள தலைப்பு. மேலே சொன்ன பிரகாரம் கிரக அமைப்புகள் இருந்தால் கடைசி காலகட்டம் வரைக்கும் தாய் தகப்பனை அந்த குழந்தை பார்த்துக்கொள்ளும். உங்களுக்கு இருந்தால், திருமணமானவர்களுக்கு இருந்தால் உங்கள் தாய் தகப்பனை நீங்கள் பார்த்துக்கொள்வீர்கள் என்பதும் நடைமுறை உண்மை. மொத்தத்தில் தாய் தகப்பனை பார்த்து கொண்டால் தர்மம் நம்மளை காப்பாற்றும் என்பதுதான் உண்மை. காஞ்சி மகா பெரியவர்களே சொல்லியிருக்கிறார், 1000 பேருக்கு அன்னதானம் இட்டாலும் சரி, பெற்ற தாயை ஒழுங்காக கவனிக்கவில்லை என்றால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று அந்த மகா சுவாமிகள் நடமாடும் தெய்வமே சொல்லியிருப்பது நாம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆக முடிந்த அளவுக்கு தாய் தகப்பனை அவருடைய சொல்லை கேட்டு அவர்களை கடைசி காலகட்டம் வரைக்கும் பார்ப்போம். அவர்களுக்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்வோம். செய்தால் நாமும் சரி, நம் குடும்பமும் நாம் பின்னால் வருகின்ற சந்ததிகளும் அருமையாக வாழ்வார்கள் என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு எந்த கடமை இருக்கிறதோ இல்லையோ, முதலில் தாய் தகப்பனை கவனிக்க வேண்டியதுதான் முக்கியமான கடமை. அது உயிருடன் இருக்கும்போதும் சரி, அவர்கள் மறைவுக்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிராத்தமும் சரி, கட்டாயம் ஒரு மனிதன் உயிர் உள்ளவரை அதை செய்ய வேண்டும். நமது இதிகாச புராணங்களிலும் தர்மசாஸ்திரத்திலும் எல்லா வகையிலும் ஆணித்தரமாக நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற தர்ம முறையாகும். அவ்வை பிராட்டியும் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் என்று சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் நீ எந்த கடமையை மறந்தாலும் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு காலம் மறக்கக்கூடாது என்பதுதான் எல்லா தர்மங்களும் சொல்கின்ற உண்மையாகும். அதுவும் குறிப்பாக தாய் தகப்பனை பற்றி நமது ராமாயணமும் மகாபாரதமும் அதிகமாக வலியுறுத்துகிறது. ராமாயணம் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ராமாயணத்தில் ஒரு கட்டத்தில் ராமரை அவருடைய தந்தை காட்டுக்கு போ என்று சொல்லக்கூடிய கட்டம் நீங்கள் அறிவீர்கள். ஆனால் அவர் தன்னுடைய சிறிய தாயார் கைகேயினுடைய இடத்தில் வரத்தை கொடுத்துவிட்டு அவர் பேசவில்லை, மயங்கி இருக்கின்றார். அவர் மனம் இல்லை தன் மகனை நேரடியாக சொல்வதற்கு. அவருடைய சிறிய தாயாராகிய கைகேயே ராமரை பார்த்து, உங்கள் தந்தையார் எனக்கு 2 வரங்களை கொடுத்துள்ளார், அந்த வரத்தை பற்றி நான் சொல்கிறேன் என்று அவர் சொல்கிறார். பக்கத்தில் இருக்கின்ற லட்சுமணன் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். சிறிய தாயாருடைய சொல்லை கேட்டு தந்தை ஆடுகிறார், நாம் போகக்கூடாது என்று கடுமையாக அண்ணனிடத்திலே வாதாடுகின்றார். அதற்கு ராமர் அந்த இடத்திலே சொல்கின்றார், நாம் ஒரு நிமிஷம் இதை நன்றாக யோசனை செய்ய வேண்டும். அவர் சொல்கின்றார், லக்ஷ்மணா, கண்ணுக்கு நேராக தெரிகின்ற தெய்வங்களாகிய தாய் தகப்பன் இடுகின்ற கட்டளையை ஒரு மனிதன் நிறைவேற்றவில்லை என்றால் கண்ணுக்கு தெரியாமல் எங்கேயோ இருந்து ஆணையிடுகின்ற தெய்வத்தினுடைய கட்டளையை அவன் எப்படி அதை நிறைவேற்றுவான்? அதுவும் தெய்வம் இருப்பதா இல்லையா என்ற சர்ச்சைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அவர் தம்பிக்கு ஆணித்தரமாக சொல்கின்றார். ஆனால் நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், தந்தை சொல்லை நான் மீற மாட்டேன் என்று அவர் காட்டுக்கு செல்கின்றார். கதை அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். காரணம், தாய் தகப்பனுடைய பேச்சை தட்டக்கூடாது என்றதற்கு இந்த இடத்திலே ஒரு உதாரணம். மகாபாரதத்தில் எடுத்துக்கொண்டால் பல இடத்தில் வருகிறது. குறிப்பாக யக்ஷ பிரதர்ஷனம் என்ற ஒரு இடத்திலே தர்மபுத்திரிடத்தில் அந்த யக்ஷன் கேள்வியை கேட்கின்றது. தாயை பற்றி உதாரணம் சொல்கின்றார். பூமி மாதாவும் தாயினுடைய மனதையும் அவர் ஒப்பிடுகின்றார். தந்தை வானத்துக்கு ஒப்பிடுகின்றார். அதாவது இதற்கு ஒப்பீடே இல்லை என்பதுதான் இந்த இடத்தில் தர்மபுத்திரர் அந்த யக்ஷனுக்கு சொல்கின்ற விஷயமாகும். மகாபாரத்திலே யயாதி என்கின்ற மன்னன் மிக உயர்ந்த நிலையை அடைகிறார். இந்திரலோகத்திற்கே செல்கின்றார். அவருக்கு இப்படிப்பட்ட மிக பெரிய பதவி எப்படி கிடைக்கிறது என்று அங்கிருக்கின்றவர் கேட்கின்றார்கள். அவர் தெளிவாக சொல்கின்றார், எனது சந்ததிகள் செய்த சிராந்தத்தின் வழியாக அவர்கள் செய்த புண்ணிய பலன்கள் மூலமாக நான் இந்த லோகத்தை அடைந்தேன் என்று சொல்கின்றார். ஒரு மனிதன் இருக்கும் பொழுது மட்டுமல்ல, அவர் மறைவுக்கு பிறகும் தனது சந்ததிகள் செய்யக்கூடிய சிராந்தத்தை பற்றி எந்த அளவுக்கு ஆதாரப்பூர்வமாக நமக்கு மகாபாரதம் எடுத்துரைக்கிறது. காரணம், சிராந்தம் என்பது ஒரு கடமை அல்ல, அது விசுவாசம். ஒரு சிறிய உதவி செய்பவர்களுக்கே நாம் விசுவாசத்தை காட்டுகிறோம் என்றால், நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி நமது வாழ்க்கைக்காகவே அவருடைய வாழ்க்கை தியாகம் செய்து நல்லவர்களோ கெட்டவர்களோ, நேர்வழியில் பணம் சம்பாதிக்கிறார்களோ அல்லது அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் போல ஒரு சில தவறுதலான வழியில் பணம் சம்பாதிக்கிறவர்கள் கூட பிள்ளைகளுக்காக தான் வைக்கிறார்களே தவிர மற்றவர்களுக்காக வைப்பதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்காக ஒரு மனிதன் ஆற்ற வேண்டிய கடமை அவர்கள் உயிரோடும் இருக்கும் போதும் செய்ய வேண்டும், மறைவுக்கு பிறகும் இந்த சிராந்தத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு தனி மனிதனுடைய கடமையாகிறது. இதில் வயதான காலத்தில் வருமானம் இருப்பவர்கள், ஏதோ ஒரு வகையில் சொத்து பத்து இருக்கிறவர்கள், பணம் இருப்பவர்களை ஓரளவுக்கு அதற்காகவாது சில பேர் பார்த்துக் கொள்கின்றார்கள். ஒன்றும் இல்லாமல் இருந்தால் அவர்கள் பல இடங்களில் உதாசீனப்படுத்தப்படுகின்றார்கள். வயதாகிவிட்டது, அமைதியாகிரு, எதுவும் பேசாத, போயிட்டாங்கன்னா வான்னு சொல்லிட்டு இப்படி பல நிகழ்வுகளை நம் சமுதாயத்தில் நாம் பார்க்கின்றோம். அதெல்லாம் மகத்தான பாவங்களை சேரும். இதனுடைய விளைவை தனது பிள்ளைகள் மூலமாக பிற்காலத்தில் தானே தனக்கே அது வரும் என்பதும் அனுபவபூர்வமாக நாம் பார்க்கின்றோம். அப்படியெல்லாம் இல்லாமல் பணம் இருக்கிறதோ இல்லையோ, தாய் தகப்பனை நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய நல்ல குணம் அந்த பிள்ளைக்கு இருக்கிறதா என்றதை பார்ப்பதற்காக தான் நாம் இன்னும் எடுத்துக்கொள்ள தலைப்பு. ஒரு சில பெற்றவர்கள் பணம் சம்பாதிப்பதையே குறிக்கோளாக வைத்து தன் பிள்ளைகளுக்காக அவ்வளவு எல்லாவற்றையும் மறந்து அப்படி பணம் சம்பாதிப்பார்கள். அது நேர் வழியாக இருக்கலாம், நேர்மையற்ற வழியாக இருக்கலாம். ஆனால் கடைசியில் பல கோடிகளை சேர்த்து வைத்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் கடைசியில் இவர்களை உதாசீனப்படுத்தும் போதுதான் மனம் வெதும்பி, இவர்களுக்காக நாம் வாழ்க்கையை துளைத்தோம், இவ்வளவு கோடிகளை சம்பாதித்தோம், கடைசியில் இப்படி இப்படி செய்கிறார்கள் என்று மனம் வெதும்பி நோவதையும் நாம் அனுபவபூர்வமாக பார்க்கிறோம். இந்த நன்றி கெட்ட பிள்ளைகளுக்காக இவ்வளவு நாம் பாடுபட்டோம் என்று வெளியும் சொன்னால் அசிங்கம், அவமானம். ஏன்னா பல பேர்களை கீழே தள்ளிவிட்டு மேலே வந்திருப்பார்கள், பல பேரை ஏமாற்றி இருப்பார்கள். வெளியே சொன்னால் அசிங்கம், மனசுக்குள்ளே குமருவர்களையும் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட தவறுதலான பணம் சம்பாதித்து வைத்து நன்றி கெட்ட பிள்ளைகளுக்கு வைத்து குமருவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படியெல்லாம் செய்யாமல் நேர்மையான வழியில் நீங்கள் சென்று நேர்மையை பிள்ளைகளுக்கும் போதித்து வாழ்க்கை நடத்தினால் உங்களை கடைசி காலகட்டம் வரைக்கும் அந்த பிள்ளைகளும் காப்பாற்றுவார்கள், அந்த நேர்மையும் உங்களை காப்பாற்றும் என்பதும் அனுபவபூர்வமாக நாம் இந்த உலகத்திலே பார்க்கின்ற விஷயமாகும். ஒன்றுமே இல்லா வைக்காமல் இருப்பவர்களுக்கு தாய் தகப்பனை தலைமையில் வைத்து பாதுகாக்கின்ற பிள்ளைகளையும் நாம் பார்க்கின்றோம். பல கோடிகளை வைத்துவிட்டு உதாசீனப்படுத்துகிறதையும் நாம் பார்க்கிறோம். இது எல்லாமே அடிப்படை ஆதாரம் தர்மத்தை நாம் கடைபிடிப்பதுதான் என்பது நமக்கு தெளிவாக இந்த சமுதாயம் நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் ஊன்றி கவனித்தால் எல்லா விஷயத்தையும் நமக்கே நாம் தெரிந்துவிடும் என்பதும் நாம் பார்க்கின்ற உண்மையாகும். நன்றி, வணக்கம்.